மாத்ரு தேவோபவ, பிதுர் தேவோபவ, குரு தேவோபவ, தேவ தேவோபவ. மாதா பிதா குரு தெய்வம் என்பார்கள். என்னை பொறுத்தவரை எனக்கு மாதாவாக பிதாவாக குருவாக இருந்து இந்த மண்ணையும் மக்களையும் காத்து அவர்களோடு என்னையும் காத்து ரட்சிக்கக்கூடிய கருணைக்கடல் 68வது பீடாதிபதி குருமகா சன்னிதானம் இந்த மண்ணுக்காக மக்களுக்காகவே தவவேள்வி சித்தராக நூற்றாண்டு காலம் அறத்தையும் தர்மத்தையும் ஒழுக்கத்தையும் தன்னுடைய இரு விழிகளால் பாவித்து வழங்கிய அந்த காஞ்சி மகாபெரிய சுவாமிகளுடைய பொன்னார் திருவடிகளை உலகத்தமிழர்கள் அனைவர் சார்பாகவும் சேவித்து ஸ்ரீ காஞ்சி மகான் தொடரில் நேயர்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஆன்மீக அன்பர்களே, ஒரு நல்ல செய்தி உண்டு நம்ம ஊர்ல. மாதா பிதா குரு தெய்வம். தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்பார்கள். ஆனால் ஆண்டவனுக்கு முன்னாடி குருவை வைத்து கொண்டாடுகின்றோம். குருவின் பார்வை கோடி புண்ணியம், குருவினுடைய பாத தரிசனம் பாவ விமோச்சனம். குருவை நிந்தனை செய்தல் கூடாது. இதையெல்லாம் நம்ம கேட்டு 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 பழகிய செவிகள் நம்முடைய செவிகள். அந்த கருணை கடலை நாம் குருவாக கொண்டாடுகின்றோம். ஆனால் அந்த கருணை கடல் போய் கேட்கிறாங்க, உங்களுக்கு பிடிச்ச பண்டிகை எது? தீபாவளியா, பொங்கலா, கிருஷ்ண ஜெயந்தியா, ஸ்ரீராம நவமியா, ஹனுமன் ஜெயந்தியா, சிவராத்திரியா, நவராத்திரியா? சங்கர ஜெயந்தி. ஏன் சங்கரர்னு ஒருத்தர் அவதாரம் செய்யலைன்னா இத்தனை விழாக்கள் கிடையாதே. அப்படி அத்வைதத்தை பரப்பிய இளம் வயதிற்குள்ளேயே எல்லாவற்றையும் படித்து கரைத்து குடித்து ருக் யஜுர் சாமம் அதர்வனம் என்று எல்லாவற்றையும் குடித்த அந்த ஞானி காலடியில் தோன்றிய கருணை கடல் கருணாமூர்த்தி ஆதிசங்கர பகவத்பாதா ஆரியாம்பிகை சிவகுரு பெற்றெடுத்த இந்த மண்ணுக்காகவே மனித புனிதராக தோன்றிய ஆதிசங்கரர் தான் அவருடைய முதல் குரு ஆச்சாரியருக்கு, ஸ்ரீமடத்தினுடைய முதல் ஆச்சாரியர். இந்த குரு பக்தி எப்படி இருக்கணும் அப்படின்னா, இந்த நிகழ்வினுடைய நோக்கமே வெறும் புராணங்களை சொல்வது மட்டுமல்ல, இலக்கிய இதிகாசங்களை சொல்வது மட்டுமல்ல, மகாபெரியவருடைய வாழ்க்கையை சொல்வது மட்டுமல்ல, இன்றைய வாழ்வியலையும் அண்மையிலே படித்து பார்த்தேன். பள்ளி ஆசிரியரை கொலை செய்திருக்கிறார்கள் என்கின்ற செய்தி கேட்டபோது துடித்து போனேன். எழுத்தறிவித்தவன் இறைவன் ஆவான்னா செய்யலாமா? அது முறையா? தர்மமா? குரு என்றால் நமக்கு உபதேசம் செல்கின்றவர்கள். வெறும் கல்வி மட்டுமல்ல, எந்த துறையை சேர்ந்தார்களும், பாட்டா இருக்கலாம், நடனமா இருக்கலாம், வாழ்வியலா இருக்கலாம், கல்வி கற்று எல்லாமே குரு தான். குருவுடைய ஆசீர்வாதம் இருந்தா நம்ம எங்கேயோ போயிடுவோம். அதனால்தான் குருவை பத்தி நிந்தனை செய்யவே கூடாதும்பாங்க. அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு சொல்வேன், குருதான் உங்களுக்காக இந்த மண்ணில் ஆண்டவன் அனுப்பிய தேவ தூதர்.
அவன்தான் இறைவனால் அனுப்பப்பட்ட மனிதன் வடிவில் தோன்றிய இறைவன். இதை நான் சொல்லல, நம்முடைய சாஸ்திர சம்பிரதாயங்கள் சொல்றது. அதுக்கு வலு சேர்த்தவர் நம்முடைய காஞ்சி மகா பெரிய சுவாமிகள். அவருடைய வாழ்க்கையில நடந்த சொல்றேன் பாருங்க. குரு மேல அவ்வளவு பக்தி, குரு பக்தி. சின்ன kancheepuram த்துல முகாம். எங்க சின்ன kancheepuram யானை கட்டி தெரு, என்னுடைய நினைவு சரியா இருக்குமே என்ன. பெரியவா அங்க இருக்கா. அப்போ ஒரு சமயம் பெரியவாளுக்கு கனகாபிஷேகம் பண்ணிட்டா எல்லாரும், தங்கத்தால கொட்டி அபிஷேகம். அது பக்தர்களுடைய அன்பை, பாசத்தை, பரிவை காட்டியது. அந்த சொர்ணத்தை எல்லாம் சேர்த்து எடுத்துட்டு பெரியவா சொன்னாலாம், காமாட்சியோடைய திருவடிக்கு சொர்ண கவசம் சாத்துங்கோ இதை வச்சு. யாரு உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் மதிக்கின்ற மாணிக்கம்னு நம்ம நாள்தோறும் போய் தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும்னு அப்படியே உருகி உருகி வேண்டமே அந்த அபிராமி தாய் புவனேஸ்வரி, இந்த புவனத்தை ஆடக்கூடிய ஜெகன்மாதா காமாட்சி தாய். காமாட்சி தாய் கல்விக்குரிய கலைமகள், செல்வம் கொளிக்கும் திருமகள், வலிமைக்குரிய மலைமகளுடைய மொத்த உருவமாக இருக்கக்கூடிய காமாட்சியினுடைய திருவடிக்கு சொர்ண கவசம் செய்யுங்கள். அடுத்து காமாட்சி கோயில்ல ஆதிசங்கரருடைய அந்த திருமேனி இருக்கே, அதற்கு ஒரு தங்க கவசம். பொதுவா அந்த மாதிரி கவசம் செய்யும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, செஞ்சு முலாம் பூசுவாங்க, இல்ல உள்ள அரக்கு இறக்கு வச்சிருவாங்க. ஆனா காமாட்சி கோவிலினுடைய மேலாளர் அன்றைக்கு ஜானகிராமன் இருந்தார். அவரை கூப்பிட்டு இந்த சொர்ணத்தை எல்லாம் எடை போட்டு சரியா ஆதிசங்கர பகவத்பாதாவுக்கு குருவுக்கு அந்த சொர்ண கவசத்தை தயார் பண்ணும்போது உள்ளையும் அரக்கு இல்லாம ஆச்சாரியருடைய திருமேனியிலையும் சொர்ணம் படுற மாதிரி பண்ணிடுங்கோ. ஏன்னா அதுதான் ரொம்ப நியமம், அதுதான் சரி, அதுல சரியா இருக்கணும், ரொம்ப கவனமா அதை பார்த்துக்கோங்கன்னாரா. அப்படியே ஜானகிராமன் கண்ணில் தண்ணி விட்டுட்டு அந்த பொற்கொள்ளர்கிட்ட சொன்னாரா, ஒரு இவரை ஊரே குரு குருங்கிறது, ஆனா இந்த சங்கர பரம்பரையில முதல் குருவான ஆதிசங்கரருடைய திருவுருவத்தை சொர்ணத்துல பண்றதுக்கு எவ்வளவு நியமமா இருக்கார் பாருங்கோ. அடுத்து வேடிக்கையா சொன்ன, சங்கரர் வந்து பார்க்கவா போறார், ஆனா தான் குரு மேல எவ்வளவு பக்தி பாருங்கோ, தாயார் காமாட்சி மேல எவ்வளவு அப்படியே தன்னை உருக்கியிருக்கார் பாருங்கோ, திருவடி சொர்ண பந்தத்தை அந்த சொர்ண கவசத்தை முழுமையா சொர்ணத்துல பண்ணுங்கோங்கிறார். அப்படின்னா என்னன்னா, பெரியவாளுக்கு ஆச்சாரியார் மேலையும் ஆண்டவன் மேலையும் உள்ள ஈடுபாட்டை பார்க்கும்போது இன்னும் பன்மடங்கு நம்ம பக்தி செலுத்த தோன்றதுன்னு சொன்னவர் kancheepuram கோவில் மேலாளர் ஜானகிராமன். இது போன்ற அதிசய அற்புத செய்திகளோடு நாளை சந்திப்போம். வணக்கம்.